ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அகப்பொருள் இலக்கணம்ல பெரும்பொழுதுனா என்ன, சிறுபொழுதுனா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பெரும்பொழுது அப்படின்னா ஒரு ஆண்டின் ஆறு கூறுகள், அதுதான் பெரும்பொழுது. சிறுபொழுது அப்படின்னா ஒரு நாளில் இருக்கக்கூடிய ஆறு கூறுகள். இப்போ பெரும்பொழுதுல ஒரு ஆண்டின் ஆறு கூறுகள் அப்படின்னு சொன்னோம். அந்த ஆறு கூறுகள் என்னென்ன அப்படின்னா இதுதான்: கார்காலம் ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை. இந்த நீங்கள் கார்காலத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும், மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக எழுதிடலாம். கார்காலம் ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனி காலம் மார்கழி தை, பின்பனி காலம் மாசி பங்குனி, இளவேனிற் காலம் சித்திரை வைகாசி, முதுவேனிற் காலம் ஆனி ஆடி. அடுத்தது சிறுபொழுதினுடைய ஒரு நாளின் ஆறு கூறுகள் என்னென்ன அப்படின்னா காலை காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை, அதுதான் நம்ம காலை பொழுதுன்னு சொல்லுவோம். நண்பகல் காலை பத்து மணி முதல் இரண்டு மணி வரை. ஏற்பாடு பிற்பகல் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை. அடுத்தது பாருங்க, மாலை அப்படின்னா மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை இருக்கக்கூடிய அந்த பொழுது மாலை பொழுது. யாமம் அப்படின்னா இரவு பத்து மணி முதல் இரவு இரண்டு மணி வரை. அதாவது இங்கே நம்ம பார்த்துருப்போம் காலை பத்து மணி முதல் காலை இரண்டு மணி வரை அப்படிங்கிறது நண்பகல். அதே மாதிரி தான் இங்கேயும் வரும். யாமம் அப்படிங்கிறது இரவு பத்து மணி முதல் இரவு இரண்டு மணி வரை. அடுத்தது வைகறை இரவு இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை. இங்கே ஏற்பாடு அப்படின்னு ஒன்று பார்த்துருப்போம். அதை எப்படி பிரிக்கிறது அப்படின்னு பாருங்கள். எல் எல் கூட்டல் பாடு அப்படின்னு பிரிப்போம். எல் அப்படின்னா என்னென்னா ஞாயிறு, பாடு அப்படின்னா மறையும் நேரம், அதாவது சூரியன் மறையும் நேரத்தை தான் எல் ஏற்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா எல் கூட்டல் பாடு அப்படின்னு தான் பிரிக்கணும். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க, குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. குறிஞ்சி மருதம் நெய்தல், குறிஞ்சி மருதம் நெய்தல் நிலங்கள், இதுதான் ஆன்சர். ஸோ இதை கொடுத்துட்டு கூட உங்களுக்கு கொஷின் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், குறிஞ்சி குளிர்காலம். அடுத்தது இங்கே எங்கேயுமே குளிர்காலம் அப்படிங்கிறது இருக்காது. மருதம் நெய்தலுக்கு ஆறு பெரும்பொழுதுகள் வருது. அப்போ ஆறு பெரும்பொழுதுகளில் இந்த குளிர்காலம் அப்படிங்கிறதும் அடங்கும். அதனால தான் நம்ம குறிஞ்சி மருதம் நெய்தல் அப்படின்னு ஆன்சர் வந்து கொடுத்துருக்கோம். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் குறிஞ்சி மருதம் நெய்தல் நிலங்கள். Thank you.